பாகிஸ்தான் இராணுவத்தில் மிக உயரிய பொறுப்பு கிறிஸ்தவ பெண்ணுக்கு வழங்கப்பட்டுள்ளது. கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்த பெண் ஒருவர் பாகிஸ்தான் இராணுவத்தில் பிரிகேடியர் பதவியில் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். பாகிஸ்தான் வரலாற்றில் இதுவரை நிகழ்ந்திராத அற்புத நிகழ்வை இக்காணொலியில் நாம் அறியலாம். பாகிஸ்தான் இராணுவத்தில் மருத்துவ பிரிவில் கடந்த இருபத்தி ஆறு ஆண்டுகளாக பணியாற்றி வருபவர் கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்த பெண் ஹெலன் மேரி ராபர்ட்ஸ் என்பவராவார். பாகிஸ்தான் இராணுவத்தில் பிரிகேடியராக தேர்வு செய்யப்படுபவர் தேர்வு வாரியத்தால் நியமனம் செய்யப்படுகிறார். இந்நிலையில் பிரிகேடியர் பதவிக்கு தற்போது கிறிஸ்தவ பெண் ஒருவர் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இது வரலாற்று சிறப்புமிக்க செயலாக பார்க்கப்படுகிறது. இவரது நியமனத்திற்கு பிரதமர் ஷேபாஸ் ஷெரீப் வாழ்த்து தெரிவித்துள்ளார். மேலும் அவர் விடுத்துள்ள செய்தியில், சிறுபான்மை சமூகங்களை சேர்ந்த ஆயிரக்கணக்கான கடின உழைப்பாளி பெண்கள் நாட்டிற்கு தனித்துவமாக சேவையாற்றும் பெண்கள் குறித்தும் முழு தேசமும் பெருமிதம் கொள்கிறது என வாழ்த்தியுள்ளார். கடந்த ஆண்டு ராவல்பிண்டியில் உள்ள கிறிஸ்தவ தேவாலயத்தில் நடந்த கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தின் போது நாட்டின் வளர்ச்சியில் கிறிஸ்தவ சமூகத்தினர் ஆற்றிய பங்கினை பாகிஸ்தான் இராணுவ தளபதி ஜெனரல் அசீம் முனீர் பாராட்டியுள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் பாகிஸ்தான் புள்ளியியல் அலுவலகம் வெளியிட்ட தரவுகளின்படி நாட்டில் தொண்ணூத்தி ஆறு புள்ளி நாற்பத்தி ஏழு சதவீதம் முஸ்லிம்களும் ஒன்று புள்ளி இருபத்தி ஏழு சதவீதம் கிறிஸ்தவர்களும் உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.